கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் விழா உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் இவ்வாண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நள்ளிரவு சேவியர் திறந்தவெளி கலையரங்கில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் கிறிஸ்து பூவுலகில் பிறந்த நற்செய்தி வாசிக்கப்பட்டது. அப்போது குடிலில் பிறந்த இயேசு கிறிஸ்துவிற்கு பாதிரியார்கள் தீர்த்தம் தெளித்து மகிழ்ந்தனர். பின்னர் குழந்தை இயேசு பிறப்பின் போது ஒருவருக்கொருவர் ஆரத் தழுவியும் இனிப்புகள் வழங்கியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் கேரளா, ஆந்திரா, தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டனர்.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே கிறிஸ்மஸ் பெருவிழாவானது மிக விமரிசையாக நடந்து முடிந்திருக்கிறது. இரவு 11:30 மணியளவிலே இந்த சிறப்பு கூட்டு பாடல் திருப்பலியானது நடைபெற்றது. இந்த திருப்பலியானது பேராலயத்தினுடைய அதிபர் தந்தை பேரருள் தந்தை சி. இருதயராஜ் அடிகளார் அவர்கள் தலைமையிலே குருக்கள் அனைவரும் இணைந்து திருப்பலி நிறைவேற்றினார்கள். இந்த திருப்பலியிலே பாலன் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்ததை குறித்து காட்டும் விதமாக சேவியர் வளாகத்தில் அமைக்கப்பட்ட அரங்கிலே குடில் அமைக்கப்பட்டது. அந்த குடிலே வைக்க வேண்டிய குழந்தை இயேசுவை ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த குழந்தை இயேசுவை குடிலிலே வைத்து எல்லோரும் பக்தியோடு வழிபடக்கூடிய சிறப்பு நிகழ்வு நடந்தேறியது. இந்த நிகழ்விலே 10,000க்கு மேற்பட்ட மக்கள் அந்த சேவியர் அரங்கத்தில் அமைக்கப்பட்ட அந்த அரங்கத்திலே இந்த நிகழ்விலே கண்டு சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். இந்த சிறப்பு பிரார்த்தனையிலே வந்திருக்கக்கூடிய மக்களுக்காக மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்காகவும் அனைவருடைய சமாதானத்திற்காகவும் சிறப்பாக தமிழ்நாட்டிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்றும் சிறப்பு பிரார்த்தனையானது மேற்கொள்ளப்பட்டது.